கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
குன்னாரம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் SP Saravanan மாடு.
cycle பா, அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. ஏய் சைக்கிள், இந்த மாடு சூப்பராக விளாண்டு போயிருச்சு. சைக்கிள், இந்த மாட்டு உரிமையால சைக்கிள் வாங்கிட்டு போ. Cycle cycle cycle.
ஐயே மாடு அவருங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஐயூர் கரந்தமலை மாடு.
அடுத்த மாடு மாடு வேகமா அவரு.
ஒதுங்கிக்க தம்பி.
ஐயூர்காரன்
ஐயூர் கரந்தமலை சாமி மாடு.
அப்பா ஒரு சைக்கிள் பா.
ஐயூர் கரந்தமலை சாமி மாடு.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
ஒரு ஆளை பிடிக்க விடுங்கப்பா.
கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிச்சா அவங்க என்கரேஜ் பண்ணுங்க, தடுக்காதீங்க.
கொஞ்சம் மாடை வேகமா அவருங்கப்பா.
வேமா வேமா.
மாடை தள்ளி விடு.
எப்ப மாடை பின்னுக்கு வேகமா அவருங்கப்பா.
அடுத்து அடுத்து
சூப்பர் பா, சூப்பர். மாடுபிடி வீரர் சூப்பரா மாடை பிடிச்சிட்டாரு.
மாடு பிடிபட்டது.
மாடுபிடி வீரருக்கு வெற்றி சொல்லி சைக்கிள் ஒண்ணுப்பா.
மாடை தள்ளி விடு, மாடை தள்ளி விடு.
வெற்றி பரிசா சைக்கிள் ஒண்ணு. மாடுபிடி வீரர் சைக்கிள் வாங்கிக்கோங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தேனி மாவட்டம் எரசநாயக்கனூர் வக்கீல் RSP Parthasarathy மாடு.
அப்பா அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
தேனி மாவட்டம் எரசநாயக்கனூர் வக்கீல் RSP Parthasarathy மாடு.
பிரியா எலக்ட்ரிஷியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்
பிடிச்சு பாரு. காளையின் பெயர் முனியாண்டி.
அப்பா. சைக்கிள் பிரியா எலக்ட்ரிக்கல் வழங்கக்கூடிய சைக்கிள்.
மாடு பிறவாடியில மாடுகளை கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க.
ஏய் யாரா மாட்டு? ஏய் மாட்டுக்காரர் வெளியே போக சொல்லு. ஏய் ஏய் நீங்க நின்றீங்கன்னா பரிசு.
மாடை பிடிக்க விடுங்கப்பா. ஏய் இந்த மாடு பிடிக்க மாட்டுக்காரங்கெல்லாம் போங்க முதல்ல. தம்பி நீ எதுக்கு மாடு பிடிக்கிற? போ நீ.
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்.
கொஞ்சம் வேகமா
மாடு அருமையான மாடு, நல்ல மாடு மாடு, அருமை மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் மாடு அருமையா இருக்கு.
அருமை அருமை. எரசநாயக்கனூர் மாடுப்பா. தேனி மாவட்டம் எரசநாயக்கனூர்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஏய் மண்ணடிக்காத, மாடை தள்ளி, மாடை தள்ளி கொண்டு பாப்பா.
ஏய் ஆறாவே, ஏய் அவனை ஆறா அவனை அடி, அப்படி அடி அடிச்சாதான் அவனுக்கு தெரியும்.
போடு.
மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கா. அப்பா மாடு வெற்றி பெற்றதுப்பா. அந்தப்பா மாட்டுக்காரர் பரிசு சைக்கிள் வாங்கிக்க.
வலச கட்டப்பொம்மன் மாடு.
சைக்கிள்
வலச கட்டப்பொம்மன் மாடு.
வலச கட்டபொம்மை மாடுக்கு ஒரு மெத்த. பாப்பி சொல்லுங்க, ஒரு மெத்த ஒன்று கொடு. மெத்தையை கொடுத்து விடு அவருக்கு.
வேகமா அவருங்கப்பா.
மெத்த கட்டபொம்மை. ஏய் வலச கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
கொஞ்சம் வேகமா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
குமாரம் வினோத் பிரதர்ஸ் மாடு.
குமார வினோத் பரிசு மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் பா அந்த மாட்டுக்கு.
குமாரம் வினோத் பிரதர்ஸ் மாடு.
Cycle cycle cycle. Super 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 super.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு பிடிபட்டது.
அழகா மாடை பிடிச்சேன்ப்பா. வாப்பா வாப்பா வாப்பா. மாடு பிடி வீரரை கூட்டு வாங்கப்பா. ஏ வீரரை கூட்டு வாங்கப்பா, கூட்டு வாங்கப்பா. மாடு வீர வீரரை கூட்டு வாங்க. அவருக்கு ஒரு சைக்கிள் கொடுங்க. அவருக்கு ஒரு சைக்கிள். ஏய் அடுத்த மாடு இங்கிட்டு.
ஏ அடுத்த மாடு எந்த மாடுன்னே சொல்லலையப்பா.
Alanganallur பெரியசாமி.
அடுத்த மாடு, அடுத்த மாடை கழட்டுங்க.
Alanganallur பெரியசாமி மாடு.
அந்த அவர் சைக்கிள் ஒரு சைக்கிள்.
அடுத்து வருவது Alanganallur பெரியசாமி மாடு.
ஏய் சைக்கிள் டோக்கன் கொடுங்கடா. பிரியா எலக்ட்ரிக்ஸில் வழங்கக்கூடிய சைக்கிள். அடுத்து இதா
சைக்கிள் எப்பா சைக்கிள்
Alanganallur அபிநயா தப்பாட்ட கலைஞர்கள்
மெத்த.
கொடுப்பா.
ஏய்
குழு மாடு.
மாடு பிடிச்சாலும்
இந்த மாட்டுக்கு ஒரு மெத்த
அம்மாசி மகன் மாடு.
சைக்கிள் கொடு.
மெத்த மெத்த.
Alanganallur அம்மாசி மகன் பூச்சிநாராஜா மாடு.
மாடை பிடிச்சுக்கிட்டு போயிருச்சா இந்த மாடு. அப்ப அந்த மாடு பிடி மாடு.
மாடு புடி மாடு.
வீரர் வா, வீரருக்கு வா, மெத்தையை வாங்கிக்க.
மெத்த மெத்த 198 மெத்த.
அழகாபுரி ரெங்கராஜ பெருமாள் கோயில் மாடு.
அடுத்த அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு அப்ப இந்த ஒரு சைக்கிள், சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
அழகாபுரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ.
சரி, விறுவிறுன்னு அவுத்து விட சொல்லு, வேகமா அவுக்க சொல்லு, வேகமா வேகமா.
சைக்கிள் சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வலச கார்த்திக் ராயர் சார்பாக திருச்சி RV Balamurugan மாடு.
இந்த ஒரு மெத்த
வலச கார்த்திக் ராயர் சார்பாக திருச்சி RV Balamurugan மாடு.
மெத்த. இப்ப மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு.
அன்பு தம்பி சிங்கம் பிரபாவின் கேடிபான்.
மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்கிட்டு மெத்த மெத்தையை கொடுத்துடு. மெத்த 7000 ரூபா பாப்பா. சரிங்க உண்டு. ஆ ஏய் பரிசு வாங்கிட்டு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு. சைக்கிள் சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய சைக்கிள் வாங்கிக்க. அடுத்த மாடு,
ஏய்
Alanganallur தெப்பக்குளம்
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த
ஏண்டா
அழகர்சாமி, அழகர்சாமி சடையாண்டி.
மாடு, அடுத்த மாடு விடு, விடுங்க, மட மடன்னு விடுங்க.
Alanganallur தெப்பக்குளம் அழகர்சாமி சடையாண்டி மாடு.
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு cycle.
Maaveeran SK Sathish boys, SK Sathish பாய்.
அப்ப வந்து மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்கிட்டு போ. ஏஆர்எஸ் சைக்கிள் மாடு சார்பாக ஒரு சைக்கிள். மாட்டுக்காரர் சைக்கிள் வாங்கிக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு,
மதுரை மாவட்டம் அருக்கம்பட்டி பிருந்தா மாடு.
அடுத்த மாடு.
மதுரை மாவட்டம் அருக்கம்பட்டி பிருந்தா மாடு.
இப்ப அந்த மாட்டுக்கு ஒரு
மேலூர் சட்டமன்ற எம்எல்ஏ பெரிய புள்ளான் சார்பாக அவிழ்க்கப்படுகிறது.
பாப்பிஸ் மெத்தப்பா, பாப்பிஸ் மெத்தை. இந்த மாட்டுக்கு பாப்பிஸ் மெத்தை. மாடை வேகமா கழட்டி விடு. மாட்டு ஓனர் மெத்தை வாங்கிக்க. மெத்தை எல்லா பரிசையும் பஸ் ஸ்டாண்டு லாரியில் இருக்கக்கூடிய அஜந்தா தேட்டரில் போய் வாங்கிக்கோங்க.
மதுரை அடுத்த மாடு மதுரை மாவட்டம் PS Prakash,
அடுத்த PS Prakash Priya electrical சார்பாக ஒரு cycle, ஒரு சைக்கிள்,
PS Prakash Muthiah, Muthiah மாடு. மதுரை மாவட்டம் PS brothers,
ஒரு சைக்கிள்.
மதுரை மாவட்டம் PS Prakash Muthiah மாடு. C Pudur, Madurai C Pudur PS Prakash மாடு.
அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், சைக்கிள். பிரியா எலக்ட்ரிக்கல் சார்பாக ஒரு சைக்கிள்.
மாடை அவுத்துடு, அவுத்துடுப்பா. பெரவாடியில் இருக்க மாடை கொஞ்சம் டைட்டா அனுப்பிச்சு விடுங்க.
பிரியா எலக்ட்ரிக்கல்.
ஏப்பா கொஞ்சம் வேகமா அவுக்க சொல்லுப்பா.
இப்ப வேகமா மாட்டை விடுங்க, மாட்டை விடு, மாட்டை விடு, வெளியே விடுங்க. மாடு மாடு பிடி விட இல்லை, மாட்டு ஓனர் சைக்கிளை கொடுத்து விடுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாட்டு ஓனர் வந்து சைக்கிளை வாங்கிட்டு போப்பா. அடுத்த மாடு.
அலங்கை SKM விசுவாசம் பிரதர்ஸ் சார்பாக பழங்கானத்தம் மார்பிள் பாண்டி மாடு.
இப்ப பாப்பிஸ் மெத்தப்பா அந்த மாட்டுக்கு.
அலங்கை SMK விசுவாசம் பிரதர்ஸ் சார்பாக பழங்கானத்தம் மார்பிள் பாண்டி மாடு.
சைக்கிள், சைக்கிள், பாப்பிஸ் மெத்தை. சைக்கிள் போட்டாச்சு, போயா. சைக்கிள் போட்டாச்சு, போயா. இந்த மாட்டுக்கு ஒரு மெத்த, பாப்பிஸ் மெத்த அந்த மாட்டுக்கு. இப்ப பாப்பிஸ் ஆகா மாடு நல்லா எரியுதுப்பா.
ஆதனூர் கருப்புசாமி கோயில் மாடு.
மாடு நல்ல மாடுப்பா. ஆகா ஆகா மாடு நல்லா நின்று விளையாடுது.
இந்த மாடு போட்டும் போட்டும். பொறுப்பா பொறுப்பா.
ஆகா நல்லா விளையாடுதுப்பா.
ஏய் ஏய்
ஒரு ஆள் பிடிச்சி பாரு. ஒரு ஆள் போய் பிடிச்சேன்னா உனக்கு சைக்கிள்ப்பா. ஒரு ஆள் போய் பிடிப்பா. போ மாட்டுக்கிட்டப்பா, போ மாடை பிடி போ.
ஏ கவரை
மாட்டுக்காரர் கூட்டு பாப்பா.
மாட்டை பிடிக்க மாட்டேன்றீங்க.
போடுப்பா.
ஏ நீங்க மாடை
ஏய்
ஏ கவரை போடுப்பா,
பிடிச்சேன்னா
மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு பாப்பா. ஏய் அடுத்தடுத்து மாடை அவுக்க வேணாமா?
அடுத்த மாடு
கவரை போடுப்பா.
இப்படி ஒவ்வொரு மாட்டை கயிறோட நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏ கயிறை போட்டு இல்லையா மாட்டை?
மாட்டை எடு விடு.
மாட்டை கயிறை போடியா? பூரா அங்கிட்டு ஒரு மாடு இங்கிட்டு ஒரு மாடு நிப்பாட்டிக்கிட்டு இருக்கீங்க. பூரா கயிறோட வந்துகிட்டு இருக்கீங்க.
ஏப்பா போதும்பா,
இந்த மாடுக்கு
மாடை பிடிச்சிட்டு போங்கப்பா.
போதும் போதும்.
ஒரு சைக்கிள்.
பக்கத்தூருக்காரங்க ஒத்துழைப்பு தர வேணாமா? அப்படியே இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா
அந்த மாட்டுக்காரங்க அந்த மாட்டுக்கு மெத்த.
சரி சரி, பிடிங்கப்பா பிடிங்க.
அந்த மாட்டுக்காரங்களுக்கு cycle cycle cycle
எய்த்தாப்புல பாரு மாடு வருது. நீ மாடை அனுப்பலைன்னா
cycle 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 cycle.
ஏய் மாடு வருது. பொறு பொறு மாடை வைக்காத பொறு.
ஏய் அதுக்குள்ள போயிட போதுப்பா.
எதிர்வாடியில் மாடு வருது. இப்போ மாடை பிடிச்சிட்டு போங்க. மாடை பிடிங்க. மாடை பிடிச்சி கொண்டு போங்க. அப்போ அடுத்த மாடு வந்துருச்சுப்பா, போங்கப்பா. இது எந்த ஊர் மாடு?
ஏய் மாட்டு ஊரை சொல்லுங்கப்பா. ஏன்
மாடு பிடி மாடு. மாடு பிடிச்ச வீரருக்கு சைக்கிள் ஒன்று.
பொந்துவம்பட்டி ஒய்யம்மாள் மாடு போயிருச்சுப்பா.
மாடு பிடி வீரருக்கு சைக்கிள்.
பாரு ஒவ்வொரு மாடை போச்சு.
சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய சைக்கிள்.
ஏ ஏ ராகே, மாட்டு பேரையும் ஊர் பேரையும் சொல்லுப்பா.
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த அடுத்த கொண்டா லிஸ்ட் கொண்டா.
ஏய் மாடு.
சேந்தமங்கலம் பூவரசன் அடுத்த மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏ எந்த மாடு, எந்த ஊர் மாடு?
சேந்தமங்கலம் பூவரசன் மாடு.
பூவரசன் பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்த.
ஏய் மாடு ஊரவே சொல்லாம இருக்கிறீங்க.
சேந்தமங்கலம் பூவரசன் மாடு. ஏப்பா இன்னும் மாடை பிடிக்காம இருக்கிய பாரு.
ஏ எந்த மாடுன்னு சொல்லுண்ணே பாலனே.
சேந்தமங்கலம் பூவரசன் மாடு அடுத்து வர்றது.
பூவரசன்
சேந்தமங்கலம் பூவரசன் மாடு.
சேந்தமங்கலம் பூவரசன் மாடு. சேந்தமங்கலம்
சேந்தமங்கலம் பூவரசன் மாடு.
அந்த மாட்டுக்கு ஒரு மெத்த.
அடுத்து சேந்தமங்கலம் பூவரசன் மாடு அடுத்து வருதப்பா. ஏ ஒரு ஆள் பிடிங்கப்பா. மாட்டுக்கார கொஞ்சம் வெளியே போங்கப்பா.
சேந்தமங்கலம் ஒன்றிய கவுன்சிலர் ராஜாவுடைய மாடு. ஒன்றிய கவுன்சிலர் ராஜாவுடைய மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு மெத்த. ரூபாய் 7000 பெறக்கூடிய ஒரு மெத்த.
சேந்தமங்கலம்
7000 இது கூட விலை.
மாடை வெளியே வர விடுங்கப்பா.
இந்த மெத்தைன்னு நீங்க நினைக்காதீங்க.
ஒரு ஆள் பிடிங்க.
எப்பா அந்த மாடை பிடிப்பா.
இந்த மெத்தையினுடைய விலை 7000 ரூபா.
விடு விடு, ஒரு ஆள் பிடிக்கிட்டு விடுப்பா.
சூப்பர்பா, சூப்பர். மாடை நல்லா போடு. நாலு சூப்பர் சூப்பர்.
விடு விடு. ஏய் மாடை தொடாத, மாட்டை தொடாத.
மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. மாடு பிடி, மாடு விட்டுரு, மாடு பிடி விட்டுரு, மாடை விட்டுரு.
விடுப்பா விடுப்பா, விட்டுருப்பா விட்டுருப்பா. மாடு பிடி மாடுப்பா, விட்டுருப்பா.
மாடு பிடி மாடு. மாடு பிடிச்ச வீரருக்கு வா.
போற போற மாடு
மாடு பிடி மாடு. ஏய்
அடுத்து Alanganallur வீரத்தமிழச்சி மோனிகா மாடு.
மாடுபிடி வீரருக்கு மெத்த பரிசு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
Alanganallur வீரத்தமிழச்சி மோனிகா மாடு.
இப்ப இந்த வீர
கங்கையம்மாள் கோயில் மாடு பாது.
டேய்
பெண்மணிக்கு இளைஞரணி சார்பாக இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான
டேய் வாசிடா.
உதயநிதியார்
மாடு பிடி மாடுப்பா, விட்டுருப்பா. மாடை விடு, மாடை விட்டுரு, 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 போட்டோம்.
எதையோ நினைச்சு சொன்னா இங்க பிடிச்சி விட்டார்ல.
எத்தனை மாடு கொடுக்கணும்?
இந்த காசு கொடு.
அப்பா மாடு சுத்துது, மாடை பிடிச்சிருப்போங்க, மாடை பிடிச்சிருப்போங்க.
போட்டு போட்டு போட்டுப்பா, கூட்டு பாப்பா, கூட்டு பாப்பா.
மாடுபிடி வீரருக்கு பரிசு கொடுங்க.
Alanganallur காளவாசல் செல்வம் மாடு.
மாடுபிடி வீரர் இப்ப
அடுத்து Alanganallur காளவாசல் செல்வம் மாடு. மாடு பிடிபடவில்லை.
இந்த செல்வம் மாடு சைக்கிள் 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 வாங்கிட்டே சைக்கிள் சைக்கிள் இந்த ஒரு மெத்தையும் போடு, மெத்தையும் போடு, போட்டு விடியா, போட்டு விடுங்க.
Alanganallur ஒன்றியம் சேந்தமங்கலம் முத்தாளம்மன் கோயில் மாடு அடுத்து வருது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு போட்டு. ஏ ஏய் ஏய் இந்த ஏ விடுங்க.
சேந்தமங்கலம் முத்தாளம்மன் கோயில் மாடு.
இந்த அவனுக்கு ஒரு டோக்கன் போடு.
ஏப்பா சைக்கிள் டோக்கனை கொடுப்பா.
சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த இன்னொரு மாடு.
விடுப்பா, ஒரு ஆள் பிடிச்சிட்டாப்லப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாடு பிடிபட்டதுப்பா.
பாப்பா, மாடு பிடிபட்டது.
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதியார் தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அஞ்சப்பர் ஜெயராமன் மாடு. அடுத்து ஹோட்டல் அஞ்சப்பர் ஜெயராமன்
தங்க நாணயம்,
இது கொஞ்சம்
மாடு.
தங்க நாணயம்.
வேகமா வாங்கப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஹோட்டல் அஞ்சப்பர் ஜெயராமன் மாடு.
அப்பா ஒரு பாப்பிஸ் மெத்த மெத்த மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் மெத்த வாங்கிட்டு போ. வாப்பா வாப்பா. அடுத்த மாடு சைக்கிள், அடுத்த மாடு சைக்கிள் கொடுங்க.
அடுத்து அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் மாடு.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய சைக்கிள்.
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் கோயில் மாடு. அரிட்டாபட்டி.